யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பதினெட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை மூன்று மணி அளவில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் எல்லாபுரம் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான எம்.மகேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. பெஞ்சமின் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர்.மனோ அவர்களும், பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் பூவிருந்தவல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் எஸ் ஏ இரா. மணிமாறன் அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் அதிமுக மாநில மாவட்ட நிர்வாகிகளும் பிற அணி நிர்வாகிகளும் எல்லாபுரம் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கழக நிர்வாகிகளும் பிற அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
சாவித்ரி, ராபர்ட், ராபர்ட்.
வருங்கால தமிழகத்தை ஆதரிக்கக்கூடிய வருங்கால முதலமைச்சர், என்றைக்கும் மக்களின் முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியுடைய ஆணை ஆணைக்கிணங்க
நமது எல்லாபுரம் தெற்கு ஒன்றியத்தில் கூடிய பத்து ஊராட்சிகள், இருபத்தி ஆறு பூத்துக்கள். அந்த இருபத்தி ஆறு பூத்துக்களில் பத்து ஊராட்சிகளில இன்றைய தினம் முதற்கட்டமாக ஐந்து ஊராட்சிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பூத்துக்களுக்கு இன்றைக்கு அந்த பூத் கமிட்டி பணியை இன்னைக்கு அமைச்சிருக்கிறோம். ஆக பூத் கமிட்டியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒரு தலைவர், இரண்டு துணைத் தலைவர், ஒரு ஆண் ஒரு பெண், அடுத்தது ஒரு செயலாளர், இரண்டு இணை செயலாளர்கள், ஒரு ஆண் ஒரு பெண், இரண்டு துணை செயலாளர் நிர்வாகிகளும் நேரடியாக நமது கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய நேரடி பார்வைக்கு உட்பட்டவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆக அந்த ஒன்பது நிர்வாகிகளும் உங்களுக்கு என்ன பணி என்று சொன்னால், இன்றைக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் அந்த ஒரு ஒரு பூத்திற்கும் மொத்தம் உள்ள வாக்குகளை இந்த ஒன்பது நிர்வாகிகளும் தனித்தனியாக சராசரியாக பிரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு தொள்ளாயிரம் வாக்குகள் என்று சொன்னால் அந்த தொள்ளாயிரம் வாக்குகளை நூறு நூறு வாக்குகளாக இந்த ஒன்பது நிர்வாகிகள், தலைவர், துணைத் தலைவர்கள் ரெண்டு பேர், செயலாளர் இரண்டு இணை செயலாளர்கள், இரண்டு துணை செயலாளர்கள், பொருளாளர் என ஒன்பது நிர்வாகிகளும் சராசரியாக அந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்குகளை ஒன்பதாக நீங்கள் பிரித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பிரிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நூறு வாக்காளர் என்று சொன்னால் வாக்காளர் பட்டியல அந்த நூறு நூறு வாக்காளருக்கும் யாரை நீங்கள் சந்திக்க வேண்டும், எந்த தெரு, யார் யார் என்பதை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கையில் கொடுத்துருவோம். அப்போ அந்த நூறு வாக்காளர்களை கண்காணிக்கக்கூடியது உங்களுடைய பொறுப்பு. அந்த நூறு வாக்காளர்கள் ஒரு ஐந்து குடும்பமோ அல்லது பத்து குடும்பமோ அதிகபட்சமா இருக்கிறது என்று சொன்னால் அவரிடத்துல நீங்கள் போயிட்டு உங்க சார்ந்திருக்கக்கூடிய தெருவிலேயே நீங்க போயிட்டு யாரை போய் பார்க்கலாம், அவங்களை போய் சந்திக்கணும். முதல்ல அந்த நூறு வாக்காளர் என்று சொன்னால், ஊராட்சி என்று சொன்னால் கிராம ஊராட்சி வந்து கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், இப்படி பல்வேறு தேர்தலாக இருந்தாலும் கூட இந்த அடிப்படை, இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியினுடைய அடிப்படையை உணர்ந்து அந்த பணியை நாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மை வெல்வதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது என்பதை பல தேர்தலில் நாம் உறுதிப்படுத்திருக்கின்றோம். ஆக அந்த பணியைத்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் கூட நாங்கள் எல்லாம் ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பணிகளை துரித்து துரிதப்படுத்துவார்கள். உடனடியாக தேர்தலுக்கு முன்பாகவே, ஓரிரு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த அடிப்படை பணியை நாம் செய்ய செய்தாக வேண்டும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லை என்று சொன்னாலும் நமது இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்துகின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த பூத் கமிட்டி அமைக்கின்ற பணியை நீங்கள் துரிதப்படுத்த வேண்டும். நாம் களப்பணி ஆற்றுவதற்கு ஏதுவாக இந்த பணியை நாம் செய்ய வேண்டும். அப்படி நியமிக்கப்பட்ட ஒன்பது நிர்வாகிகள் அவருக்கு உரிய பணியை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த வீட்டில் பதினெட்டு வயது ஆணோ பெண்ணோ இருந்தால் அவருக்கு புதிய வாக்காளரை சேர்க்கின்ற பணியை நீங்கள் வந்து அதுக்கு தகுந்தபடி நீங்கள் அதுக்கு குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். ஆக முதலாவதாக நீங்கள் செய்யக்கூடிய பணி இந்த பூத் கமிட்டியுடைய பணிகள் என்ன என்பதை நீங்கள் முதல் முதல் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏதோ கூப்பிட்டாங்க, எனக்கு தலைவர் பதவி, எனக்கு செயலாளர் பதவி, எனக்கு இணை செயலாளர் பதவி, எனக்கு துணை செயலாளர் பதவி, எனக்கு பொருளாளர் பதவி, இது நேரடியாக பொதுச் செயலாளருடைய பார்வைக்கு இருக்கக்கூடிய பதவிகள் மட்டுமல்ல, இன்னும் சொல்றேன். ஆக இந்த நிர்வாகிகள் நூறு நூறு ஓட்டா நீங்க பிரிக்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த வாக்காளருடைய நீங்க உங்களுடைய கண்காணிப்பில் அவங்க இருப்பாங்க. அப்ப நீங்க நேரடியாக போய் சந்திச்சு அதனுடைய விவரங்களை, அந்த இடத்துல வசிக்கிறாங்களா இல்லையா, இல்ல வெளியூருக்கு போயிட்டாங்களா, இல்ல இறந்து விட்டார்களா அப்படின்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து ஆராய்ந்து வைத்துக் கொள்ளுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த நூறு ஓட்டர் ஓட்டர்ஸும் உங்களுக்கு வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுல அவங்க இருப்பாங்க. அடுத்தது என்னன்னு சொன்னா எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தல், எதிர்வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தல்ல நம்ம இன்னைக்கு என்ன மக்கள் கொடுக்கிற பொதுவான கருத்து.
கழக முன்னோடிகளே, கழகத்தினுடைய செயல் வீரர்களே, செயல் வீராங்கனைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அருமையண்ணன் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அருமை அண்ணன் பெஞ்சமின் அவர்கள் ஒரு நீண்ட உரையாற்றி ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய அவலங்களையும்.
சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் யாரை அடையாளம் காட்டினாலோ இருக்கிற கிளைக்கழக செயலாளருக்கு ஈக்குவலா பூத் செயலாளர் தான். என்ன பெருமாள தலையாட்டாத போய் ஓட்டு ஓட்டு வாங்குற வேலையை பார்க்கணும். அதாவது நூறு நூறு ஓட்டு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
தலைவர் எடப்பாடி அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொறுப்பிலே உட்கார வைக்க வேண்டும். அப்படி உட்கார வைக்கிற போதுதான் இன்றைக்கு நம்முடைய பலம் தெரியும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த நாட்டை வழிநடத்தியது உண்மையானால், இந்த நாட்டை செம்மைப்படுத்தியது உண்மையானால், ஏழை எளியவர்களுக்காக அரசாங்கம் நடத்தியது உண்மையானால், நீங்கள் இரட்டை லட்சத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிலவர பணியில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரிய பாய்மார்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.